ஊர் பேர் தெரியாத 3 பசங்க காரணமே இல்லாம ஒரு மோசமான டாய்லெட்குள்ள அடப்பட்டு கிடக்காங்க. அப்படி என்ன நடந்திருக்கும்? வாங்க பாப்போம். இது பாலு. பாலுவும் அவன் தம்பியும் ஒரே ரூமை ஷேர் பண்ணிக்கிறாங்க. எப்பவுமே காலையில எந்திரிச்சதும் பாலு தான் பாத்ரூமை யூஸ் பண்ணுவான். அவன் உள்ள போய் யூஸ் பண்ணிட்டு ஒழுங்கா வாட்டர் வாஷ் பண்ணாம அப்படியே வெளியில வந்துருவான். அதுக்கப்புறம் தம்பி யூஸ் பண்ண போவான். அவனுக்கு ஒரு பேட் ஸ்மெல் ஃபீல் ஆகும். இதனாலேயே தம்பிக்கு வைரஸ் அட்டாக் ஆகி அடிக்கடி காலையில காய்ச்சல்ல படுத்துருவான். இப்படி பாலு ஒழுங்கா யூஸ் பண்ணாம இருந்ததுனால அந்த கிருமி தம்பியை அட்டாக் பண்ணி அவனுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது. இப்படி ஒழுங்கா பாத்ரூமை யூஸ் பண்ணாத பாபுவ பாத்ரூம் போய் பாத்துருச்சு.
உன்னாலதான் உன் தம்பிக்கு கிருமி தாக்கி உடம்பு சரியில்லாம போகுது.
மறுநாள் அவன் பாத்ரூமுக்கு போறப்போ அது வெளியில வந்து அவனை தூக்கிட்டு போயிடுச்சு. இது குமார் காலேஜ்ல பாத்ரூமுக்கு போறான். இருக்கிறது 2 பாத்ரூம். எல்லா பசங்களும் அதை தான் யூஸ் பண்றாங்க. இவன் உள்ள போயிட்டு திரும்பி வரப்போ பாத்ரூமையே அசிங்கமாக்கிட்டு வந்துடுறான். அதனால அடுத்து போறவங்க அதுல போக முடியாம ஐயரவு பட்டுட்டு இருக்கிற ஒரே பாத்ரூம்லயே கூட்டமா நிக்கிறாங்க. இப்படி தான் மட்டும் யூஸ் பண்ணிட்டு மத்தவங்கள யூஸ் பண்ண விடாம இருந்த அந்த குமார பாத்ரூம் போய் பார்த்துச்சு. அவனையும் கடத்திட்டு போயிடுச்சு. இது சுந்தர் குளிக்கிறதுக்காக போறான். நல்லா ஜாலியா குளிக்கிறான், ஹேர் வாஷ் பண்றான். குளிச்சு முடிச்சிட்டு அவன் உடம்பும் முடியும் சுத்தமாகி வெளியில போறான். ஆனா பாத்ரூம்ல அவன் கழட்டி போட்ட ட்ரெஸ் ஒரு பக்கமாவும், அவனோட சோப்பு நுரை ஒரு பக்கமாவும், அவன் மண்டையில இருந்து உதிர்ந்த முடி இன்னொரு பக்கமாவும் கிடக்கு. பாத்ரூமை அடுத்து அவங்க அம்மா போய் பாக்குறப்போ ரொம்ப கோவப்படுறாங்க. அப்பாட்ட சொல்லி வருத்தப்படுறாங்க. இதையும் பாத்ரூம் போய் பாக்குது.
இப்படியா பாத்ரூமை அசிங்கப்படுத்துவ? சுத்தமா வைக்க தெரியாது உனக்கு?
மறுநாள் அவன் குளிக்க போறான். அப்போ ஷவர்ல தண்ணி வரல, ரத்தம் தான் வந்துச்சு. அவன் என்னவா இருக்கும்னு மேல பாக்குறப்போ பாத்ரூம் போய் வெளியில வந்து அவனை தூக்கிட்டு போயிடுச்சு. இப்ப 3 பேரும் ஒரு மோசமான பாத்ரூம்ல இருக்காங்க. அங்க சுத்தி நிறைய டாய்லெட்ஸ் இருக்கு. அது எல்லாம் அசிங்கமாவும் தர சுத்தப்படுத்தாமலும் இருக்கு. அங்கேயே பேய் அவளை அடைச்சு வச்சிருச்சு.
எங்களை விட்டுரு.
எல்லா பசங்களும் கெஞ்சுறாங்க.
எங்க விட ஒழுங்கா பாத்ரூமை யூஸ் பண்ண தெரியல உங்களுக்கு. இனி இதான் ரூமு, பாத்ரூமு, பெட்ரூமு எல்லாம் இங்கதான் கிடந்து சாகுங்க.
எங்களுக்கு புரியுது, தப்பு தான். நாங்க திருந்திக்கிறோம், எங்களை விட்டுடு.
சரி போங்க, ஒழுங்கா திருந்தணும், இல்லைன்னா திரும்பி வந்துருவேன், ஜாக்கிரதை.
பாத்ரூம் போய் அவங்கள விட்டுச்சு. பாபு காலைல எந்திரிச்சதும் பாத்ரூம் போய் யூஸ் பண்ணிட்டு ஒழுங்கா பாத்ரூமை க்ளீன் பண்ணிடுறான். குமாரும் தான் யூஸ் பண்ண பாத்ரூமை சுத்தப்படுத்திட்டு தான் வெளியில வர்றான். சுந்தர் தான் குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அழுக்கு துணிய அழுக்கு குடையில போட்டுட்டு குளிச்ச இடத்த நல்லா சுத்தப்படுத்தி நீட்டா வச்சுட்டு வர்றான். இதை பார்த்து அவங்க அம்மாக்கு ரொம்ப சந்தோஷம். இத பாத்ரூம் போய் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு.
இனிமே பாத்ரூமை ஒழுங்கா யூஸ் பண்ணாம இருந்தீங்கன்னா மறுபடியும் வந்து பாத்ரூம்குள்ளேயே அடைச்சிருவேன், ஜாக்கிரதை.